நீங்க மூன்று திசைகள் பார்த்து உட்கார்ந்து சாப்பிடலாம். சாப்பிடும் பொழுது தயவு செய்து வடக்க பார்த்து சாப்பிடாதீங்க, வியாதி வரும். நன்றி. இந்த கேள்வி கேட்டவர் விஜய், மதுரை. கார்த்திகை மாதம் பௌர்ணமியில் வரும் பண்டிகை பஞ்சபூதங்களில் ஒன்றான அக்னியின் திருப்திக்காக கொண்டாடப்படும் பண்டிகை. இதுதான் சிவனாப்தி. கார்த்திகை 1, 28 ஆகிய தேதிகளும் கார்த்திகை நட்சத்திரம் வரும் வரையின் 28ஆம் தேதி வரும் நட்சத்திரம் தான் திருக்கார்த்திகை பண்டிகை கொண்டாட வேண்டும். அப்படிலாம் இல்லைங்க. கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தாங்க தீபம். காலையில பரணி இருக்கும் கொஞ்ச நாளைக்கு, சாயந்தரம் கார்த்திகை அன்னைக்கு தான் மலை தீபம், அண்ணாமலையார் தீபம் அன்னைக்கு தான் வரும். பெரும்பாலும் சர்வாலய தீபம் சேர்ந்து வரும், இல்லை மறுநாள் வரும். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை மாதத்து பௌர்ணமி, கிருத்திகை எல்லாம் சேர்ந்து வரும். அன்னைக்கு தான் கார்த்திகை தீபம். 1ஆம் தேதி 28ஆம் தேதி எல்லாம் ஒன்றும் கணக்கிடாது. சேலம் KR Thoppu Subramani. புரட்டாசி சனிக்கிழமை திருப்பதி பெருமாளுக்கு உகந்த நாள். சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் கோவிலை வலம் வந்து ஆராதனை செய்வதன் அளவிலா செல்வமும், மேலும் புரட்டாசி சனிக்கிழமை தரிசித்து வழிபாடு செய்ய பிறவியின் பெரும் புண்ணியம் என்கிறார்களே. ஆமா, புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை கும்பிடும். மாவிளக்கு போடுற பழக்கம் சில குடும்பத்துல இருக்கும். உங்க குடும்பத்துல இருந்தா மாவிளக்கு போடலாம். அப்படி இல்லைன்னா புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை கும்பிட வேண்டும். திருப்பதிக்கு போக முடியலன்னா எந்த கோயிலுக்கு முடியுமோ போயிட்டு வாங்க. அமாவாசை தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் கூட அன்று இரவு பலகாரம் தான் சாப்பிட வேண்டுமாம். தர்ப்பணம் பண்ண முடியல, ரொம்ப வயசாச்சு, சில பேர் ரொம்ப வயசாச்சு முடியலன்னு விட்டுறாங்கன்னா கூட அமாவாசை அன்னைக்கு பழக்கமா சாப்பிட்ற மாதிரி சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டாங்க.
குடம் எடுத்துட்டு வாயா தம்பி.
நைட்டு கொஞ்சோண்டு ஏதாவது பலகாரம், டிஃபன் ஏதாவது சாப்பிடுவாங்க. PS Jeganathan, ஆடலூர் அட்வொகேட் ஜெகநாதன்.
போ போ. கொஞ்சம் ஊத்த முடிய மாட்டேங்குது.
தாயாருக்கு பிள்ளைகள் சிராத்தம் செய்யும் தினத்தில் தந்தை இருந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் செய்ய வேணாம், பேசாம உட்காந்துருக்கணும். சிராத்தம் முடிஞ்ச உடனே பசங்களுக்கு அக்ஷதை போடணும், ஆசீர்வாதம் பண்ணணும், பிதிர்சேஷம் சாப்பிடணும், சாப்பிட்டு ஓய்வு எடுக்கணும், அவ்வளவுதான். நின்று பகை கெடுக்கும் நின் கை வேல் போற்றி என்று ஆண்டாள் திருப்பாவையிலே சொல்கிறார். பெருமாள் எப்பொழுது கையில் வேல் வைத்துக் கொண்டிருந்தார்? விஷ்ணுவின் போர் ஆயுதங்களான சங்கு, சக்கரம், கதை, வில், கலப்பை இவற்றை பற்றி அறிந்துள்ளோம். ஆனால் ஆண்டாள் தனது திருப்பாவையில் உள்ள 24ஆம் பாடலிலே நின்று பகை கெடுத்த நின் கையில் வேல் போற்றி என்கிறார். பெருமாள் கையில் எப்படி வேல் வந்தது? எப்போ அவர் வேலை எடுத்தார்? நல்ல கேள்வி இது. நான் கேட்டு சொல்றேன். யார் யாரு இந்த அதிமேதாவித்தனமான கேள்வியை கேட்டது யாரு? தீனா பஞ்சாபகேசன், மடிப்பாக்கம். TN Panchapakesan. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகில் உள்ள அனைவரும் நலம் காண இறைவனை வேண்டுகிறேன்.
தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எஸ் அன்பரசன். மதுரை சொக்கநாதர் பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை விளக்கம் சொல்லுங்கள். இன்னொரு நாள் சொல்றேன். எல்லா லீலையும் 64 லீலைகளை பத்தி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு லீலையா வரிசையா சொல்லணும். அதுல இப்ப நான் சொல்றேன். தேவகனி என்று அழைக்கப்படுவது எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழத்துக்கு தேவ.